இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். இந்த நாளுக்காக அவரிடத்திலே நாம் ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த நாளை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கும் போது எங்களை நலன்களால் நிரப்பும், உம்முடைய அருள் வரங்களால் நிரப்பும், உம்முடைய தூய ஆவியால் எங்களை நிரப்பி எங்களை ஆசீர்வதியும், எங்களுடைய குடும்பங்களை எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வரையுள்ள இறைவார்த்தைகள். 38 ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவர் அங்கு இருந்தார். படுத்து கிடந்த அவரை இயேசு கண்டு நெடுங்காலமாக அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து, நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார். ஐயா, தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆள் இல்லை என்றார். இயேசு அவரிடம், எழுந்து உம் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். அவரும் நலமடைந்தார். அங்கிருந்து சென்றார். 38 ஆண்டுகளாக உடல் நலமற்றிருந்த ஒருவரை இயேசு கண்டார். அவருடைய கண்கள் அவரை கண்டன. கண்டது மட்டுமல்ல, இயேசு அருகில் சென்றார். அவரை குணப்படுத்த விரும்பினார். சகோதரமே, இன்று இறைவார்த்தையை நீங்கள் கேட்கும் போது இயேசு உங்கள் நிலையை அறிகின்றார். அவர் உங்களின் வீட்டிற்கு வருகின்றார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று மட்டுமே, நீங்கள் இதை நம்ப வேண்டும். உங்கள் வீட்டிற்கு வருகின்ற கடவுளை நீங்கள் வரவேற்க வேண்டும். ஒரு நன்மை கிடைப்பதற்காக, உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைப்பதற்காக இயேசு உங்கள் இல்லத்திற்கு வருகின்ற நாள் இன்று. உங்கள் வாழ்வில் ஒரு விடுதலை கிடைக்க, உங்கள் வாழ்வில் ஒரு உயர்வு கிடைக்க, நீங்கள் நினைத்து ஜெபிக்கின்ற வேண்டுதலில் ஒரு அதிசயம் அற்புதம் நடைபெற இயேசு இன்று உங்கள் அருகில் உங்களை தேடி உங்கள் வீட்டிற்கு வருகின்றார். இடைவிடாமல் ஜெபிக்கின்ற உனது வேண்டுதலை கேட்க இயேசு வருகின்ற நாள் இன்று. நீங்கள் செய்ய வேண்டியது நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். 38 ஆண்டுகளாய் நலமற்றிருந்த அவருக்கு இயேசு ஆறுதல் வார்த்தை சொல்ல வரவில்லை.
நீ நல்லா இருப்பா, உனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல வரவில்லை. மாறாக இயேசு அவருக்கு விடுதலை தர வந்தார். அவருடைய நோயை குணப்படுத்த வந்தார். அவருடைய வாழ்வில் ஒளியேற்ற வந்தார். அவருக்கு மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கையை தர வந்தார். வாழ்க்கையை தந்தார். இத்தனை நாட்களாக ஜெபித்தும் எனது வேண்டுதல் கேட்கப்படவில்லையே என்று நினைக்கின்ற சகோதரமே, இயேசு உங்கள் அருகில் வருவதற்காக வேண்டுங்கள். இயேசு அருகில் வந்தால் உங்கள் நிலைமை முற்றிலும் மாறும். உங்கள் துன்ப கணைகள் மறைந்து போகும். உங்கள் கண்ணீர் கவலைகள் ஒரு நொடி பொழுதில் உங்களை விட்டு மறையும். அனைத்து சூழலும் மாறி உங்கள் வாழ்வில் நம்பிக்கை ஒளி வீசும். கண்டிப்பாக இன்று நீங்கள் நம்புகின்றீர்கள் என்றால் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் நம்புகின்றவர் நம்பிக்கைக்குரியவர். அவருடைய வார்த்தைகள் நிச்சயம் நிறைவேறும். இயேசு அவரிடம், உம் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அவர் நலமடைந்தார். நம்முடைய வாழ்வில் இயேசு ஒளி வீச, இயேசுவின் ஒளி நம்மில் மிளிர ஒரு நொடி பொழுது போதும். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே எத்தனை வருடங்களாக இருந்த பிறகும் இந்த ஒரு நொடி பொழுதில் அந்த முடக்குவாதமுற்றவன் அவன் குணமடைந்தது போல இன்று இயேசு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தொட வருகின்றார். அவரிடத்திலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் கிடைக்க ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.